தமிழகம் மட்டுமல்லாமல், இந்தியா மட்டுமல்லாமல் உலகமெங்கும் இருக்கக்கூடிய பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, மாணவிகளே, நண்பர்களே, நண்பிகளே, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. என்ன சார் படிக்கணும்? பிகாம் படிச்சிட்டோம், நல்லது. இல்லை எனி degree படிச்சிட்டோம், கூடவே ஒரு 3 வருஷம் ஒரு CA, ஒரு CMA, ஒரு CS, மூணுத்துல ஏதாவது ஒன்று படிச்சிருங்க. 24 வயசுக்குள்ள படிச்சு வாழ்க்கையில செட்டில் ஆகுங்க. இல்லைன்னா படிக்க முடியாது. இளமையில் கல் சொன்னவர் யாரு? ஔவையார், தமிழ் மூதாட்டி ஔவையார். படிச்சிருங்க சார். அப்போ வந்து இது வந்து மிகப்பெரிய படிப்பா? ஆமாம் நண்பா. இன்னைக்கு தேதியில ஐஐடி முடிச்சுட்டு 30% வேலை இல்லை. நீட்டு நான் சொல்லவே வேண்டாம், அவ்வளவுதான். அப்புறம் பிஇ பிடெக்னு சொல்றாங்களே, எல்லாருமே விஐபி, வேலை இல்லா பட்டதாரி. அப்போ உங்களுடைய course அவ்வளோ பெரிய கோர்ஸா? ஆமா. ஏன் சார் பிகாம் முடிச்சு படிக்க முடியுமா? நண்பா, பிகாம்லயே 50% படிச்சுட்டேன். ஒரு CA, ஒரு CMA, சிஎஸ்க்கு தேவையான 50% பிகாம்ல படிச்சுட்டேன். இன்னும் 50% தானே படிக்கணும். எங்க படிக்கணும்? chennai க்கு வாப்பா. chennai யில் எங்க? வள்ளுவர் கோட்டத்துக்கு எதிர்த்தா போல. சார் chennai என்ன அவ்வளோ ஒரு பெரிய ஊரா? என்ன நண்பா அப்படி கேட்கிறாய்? ஒரு ஐஏஎஸ் அப்படின்னா டெல்லி, அப்புறம் ஐஐடி படிக்கணும்னா கோட்டா ராஜஸ்தான். சரி, CA, CMA, CS படிக்கணும்னா chennai தானே நண்பா. என்ன சார் அப்படி சொல்றீங்க? ஆமா, Nungambakkam, Valluvar Kottam, South India head குவார்டர்ஸே இங்கே தான் இருக்கு. காமர்ஸ் education உக்கு chennai தான் நண்பா ஹப். சார் 3 வருஷம் வேலைக்கு போகாம படி நண்பா. 3 வருஷம் பிகாம் முடிச்சிட்ட, அது பேசிக். அதுக்கு மேல லைஃப்ல மேல வரணும். 3-3 வருஷம் கொடு. job போகாம படி. job வேணும், கவலைப்படாத, வா, RR Academy இருக்கும். ஜாபும் வாங்கி தரோம், படிக்கவும் வைக்கிறோம், ஃபீஸும் ரொம்ப கம்மி. சார் chennai க்கெல்லாம் வர முடியாது. தமிழ்நாட்டில் எங்க ஒன்னாலும் இரு, உலகத்தில் எந்த மூலையில் ஒன்னாலும் இரு, எப்படி படிக்க முடியும்? Online, offline, recorded, books, materials, note books, test எல்லாம் ஃப்ரீ. ஃபீஸு இவ்வளோ இல்லை, அது ஐஐடிக்கு தான் இவ்வளோ லட்ச லட்சமா, நம்மளுக்கு இவ்வளோதான் கம்மி ஃபீஸ். அதுவும் ஆர்ஆர்ல இவ்வளோ. ஏன் ஆர்ஆர் ஒரு அறம் சார்ந்த நிறுவனம். மறந்து விடாதே நண்பா, மறந்தும் இருந்து விடாதே. ஆமா, வந்து விடு. அடுத்த 3 வருஷம் தவம் மாதிரி இருந்து படி, வாழ்க்கையில முன்னேறி விடலாம். அவ்வளவுதான். இது படிச்சா பிளைட்ல இருந்து கீழே இருக்க கூட பார்க்கலாம். பிகாம் மட்டும் படிச்சுட்டு இருந்தா கீழே இருந்து நீ பிளைட்டை தான் பார்க்கணும். வந்து விடு நண்பா, RR Academy க்கு வா, வெற்றி நமதே. அவ்வளவுதான்.